வாங்க, நான் உங்களுக்கு ஒரு பிரியாணி சொல்லி கொடுக்குறேன். அதை என்னன்னு கேளுங்க, கேட்க மாட்டீங்களா? அதாவது பிரியாணி சுவையில் ஒரு சின்ன தக்காளி சாதம் மிஞ்சி போச்சுன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் பண்ணிடலாம் ஈஸியாக. ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, நாலு தக்காளி. நாலு தக்காளி கூட தேவையில்லை, ஒரு தக்காளி இருந்தால் போதும். எப்படி பண்ணுறோன்னு போய் பார்ப்போம், வீடியோக்குள்ளாரி வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்க வேண்டியது, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, ஒரு நாலு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். புதினா தழை கொஞ்சோண்டு, கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி இருந்தால் நீங்களே சேர்த்துக்கோங்க. ஒரு சிக்கன் தூள், அது சும்மா டேஸ்ட்டுக்காக போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு இருந்தால் போட்டுக்கோங்க. நான் பூண்டு, அது என்னங்க பூண்டு பேஸ்ட்டுங்களா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து சின்னதாக அந்த ஸ்பைஸோ அது என்னமோ சொல்லுவாங்க, அதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் இடிச்சிருக்கேன், அவ்வளோதான். அதுவும் தேவைன்னா போட்டுக்கலாம். ஒரு தக்காளி சாதத்துக்கு அது தேவைப்படாது. சிக்கன் தூள் லைட்டாக தூவி விட்டாலே கரெக்டாக இருக்கும். முதல்ல வாணலையை வைத்து அதில் எண்ணெயை ஊற்றவும். ஊற்றியாச்சு. ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா எண்ணெயில் போட்டு வதக்கணும். ம் அதை வதக்கிட்டு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்பவும் கருக விடாமல் ரொம்பவும் பச்சையாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு அது வதங்கினோடனே வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே பொன், அதை எப்படி சொல்கிறது, பொன்முருவலாக கொஞ்சம் வதக்கணும். அது வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அடே உப்பு போடுறா சீக்கிரம். நான் என்னங்க சொல்கிற பேச்சே கேட்க மாட்டானா? போடுறேன் போடுறேன். ஆ உப்பு போட்டு அதை லைட்டாக ஒரு பொன்முருவலாக வதங்கும் போது ஒரு ரெண்டு பூண்டு தட்டி வச்சுக்கிட்டா அது ஸ்மெல்லுக்காக தான் லைட்டாக டேஸ்ட் கொடுக்கும்.
சரிங்களா?
ஒரு ரெண்டு பூண்டு, ஒரு நாலு சின்ன வெங்காயம், அதை அப்படியே உள்ளே போட்டு ஒரு வதக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாங்க. அவன் போட்டு வதக்கிட்டு இருக்கான். வதக்கணுன்னாமே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை ஃப்ளேவர் போனோன்னே ஒரு ரெண்டு தக்காளி, தக்காளியை வந்து ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ணிங்கன்னா தக்காளி சீக்கிரம் மசிஞ்சிரும், வணங்காது.
ஏங்க இங்கே மிளகாத்தூள் எங்கே இருக்கு?
நமக்கு தேவை ஒரு தக்காளி வணங்கணும். அதுக்கு ஒரு தக்காளியே ஒரு ஆறாவோ நாலாவோ கட் பண்ணிங்கன்னா அந்த எண்ணெயில் அப்படியே கொஞ்சம் சுண்டி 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 நல்லா வணங்கும். அப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி ரொம்ப ஸ்லைஸாக சின்னதாக வெட்டினோன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா சீக்கிரமாக அந்த கிரேவி அப்படியே பச்சையாகவே இதாயிரும்.
இப்போ இது நல்லா வணங்கிருச்சு. நம்ம அடுத்ததாக அரிசி போடுறோம். அரிசி உங்கள் தேவைக்கேற்ற, நான் வந்து ஒரு கால் கிலோ அரிசி கணக்கு பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நேரத்துக்கு ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி ஒரு கால் கிலோ அரிசி கணக்கு பண்ணியிருக்கேன். போட்டாச்சு. அந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி, அதாவது ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறீங்கன்னா ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
அதில் அரை டம்ளர் தான், கால் டம்ளர்னு நினைக்கிறேன்.
ஊற்றியாச்சு. அடுத்தது என்ன அடுத்தது என்ன ஒரு சைடு முட்டை வேக வச்சுட்ருக்காங்க. வேணுமா முட்டை பிரியாணி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான். என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் டம்ளர் சும்மா வச்சுருக்கேன். ஓபின் முட்டை பிரியாணி ரெடி. எப்படி எங்கள் மூளை உண்மையை தாங்க, முட்டை பிரியாணி தாங்க. அட்டா இதுக்கு நெய்யெல்லாம் தேவைப்படாது. அதாவது அதிரடி பிரியாணி ஸ்டைலில் ஒரு தக்காளி சாப்பாடு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி ஃப்ளேவர் கொடுக்காது, இல்லை இருந்தாலும் ஒரு நல்ல நல்ல சாப்பாடு சாப்பிட டேஸ்ட் குடிச்சலுங்க. நீங்கள் சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு பொறாமை. இதாங்க நல்லா தண்ணியெல்லாம் இஞ்சி சூப்பராக வந்துருச்சு, அருமையாக இருக்குது.
வெங்காயம் வேணும்னா வெட்டிடலாம், இல்லைன்னா எனக்கு
தக்காளி சாதம் முட்டையோடு வச்சு சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இல்லையா நீங்கள்?